Hello viewers, welcome to Surya Udhaya channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு காரசாரமான ஸ்நாக் ஐட்டம் பார்க்க போறோம். அது என்னன்னா காலி பிளவர் CHILLI. அதுக்கு தேவையான பொருட்கள்: காலி பிளவர் நூற்றம்பது கிராம், அரிசி மாவு, இஞ்சி பூண்டு விழுது, வெறும் மிளகாய் தூள், சோள மாவு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள், மைதா மாவு ஒரு கப், கடலை மாவு ஒரு கப். ஃபர்ஸ்ட் இந்த காலிஃப்ளவரை நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இதுல குட்டி குட்டி பூச்சி இருக்குங்க. கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். சூடான வெந்நீர்ல போட்டு அலசி எடுத்துக்கலாம். இப்போ காலி பிளவர் CHILLI பண்றதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுல ஒரு கப் மைதா மாவு, ஒரு கப் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு விழுது, வெறும் மிளகாய் தூள், மிளகு தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு தான் பிசையணும், ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது. அப்பதான் காலிஃப்ளவர்ல மாவு ஓட்டும். தேவைன்னா ஃபுட் கலர் போட்டுக்கலாம் இதில். இது மாதிரி மாவை இட்லி மாவு பதத்துக்கு கெட்டியமாக எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து காலிஃப்ளவர்ல மாவு ஓட்டும். இப்போ வாங்க காலி பிளவர் CHILLI போட்டு எடுத்துடலாம். காலிஃப்ளவர் இதில் போட்டு எடு போட்டு வச்சுக்கோங்க தனித்தனியாக. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க காலிஃப்ளவரை முங்குற மாதிரி. இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம ஊற வச்சிருந்த காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை மேலே போட்டு கொஞ்சம் பொரியட்டும். சுவையான அட்டகாசமான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.